வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இதுவும் மேட்ரிமோனியலை பற்றின வீடியோ. அதாவது இங்கே நான் வந்து பர்சனல் எஃபர்ட் எடுத்து பேரண்ட்ஸ் எல்லாம் நேராக வர சொல்லி பொண்ணு பையனை மீட் பண்ண வச்சு மேரேஜஸ் எல்லாம் முடிக்கிறதுனால ஏன் மேரேஜஸ் வந்து தட்டி தட்டி போயிட்டே இருக்குது அப்படிங்கிறதுக்கான அடிப்படை காரணங்கள் இருக்குது. என்னென்னா, ஜாதகம் பொருந்தி போயிடும், ஸ்டேட்டஸ் எல்லாம் சரியாக வரும், பேரண்ட்ஸுக்கெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பேசி பிடிச்சி போயிடும். அதுக்கப்புறம் பொண்ணும் பையனை மீட் பண்ணி பேச வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் தான் ஏதாவது அவங்க கேட்குற கேள்வி, இவங்க சொல்கிற பதில், இதில் வந்து தட்டி போயிடுது இந்த கல்யாணம். அதுவும் குறிப்பாக என்னென்னா, ரெண்டே கேள்வி இந்த பொண்ணு கேட்குறதுல அந்த பையனுக்கு கொஞ்சம் பிடிக்காமல் போயிடுது. அதே மாதிரி ஒரு ரெண்டு கேள்வி பையன் கேட்குறதுல அந்த பொண்ணு வேணான்னு சொல்லிடுது. இது என்ன ரெண்டு கேள்வி அப்படின்னா, பொண்ணும் பையனும் மீட் பண்ணி பேசுகிறப்ப ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்குறதுக்கு பிடிச்சிருந்து ஜாதகம்லாம் பொருந்தி லைக் பண்ணி பேச ஆரம்பிக்கிறப்பவே பொண்ணு வந்து உங்கள் பேரண்ட்ஸ் வந்து நம்ம கூட தான் இருப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி போட்ட உடனே வந்து பையனுக்கு மனசுக்குள்ளே ஒரு லேசாக ஒரு நெருடல். அதனால் காமிச்சிக்காமல் பேசுவான் அந்த பையன். அதாவது பின்னால் வந்து வீடு இடம் பத்தலை, இல்லை ஆஃபீஸுக்கு பக்கத்தில் இருக்குது, இந்த மாதிரி காரணத்தினால அவங்க தனியாக வந்து இருக்கிறது இயற்கை, அது ஓகேங்களாம். ஆனால் எடுத்த எடுப்புலையே உங்கள் பேரண்ட்ஸுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறத வந்து பையங்க விரும்புறதில்ல. அதனால் அவங்க சொல்கிறப்பயே என்னால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி உங்கள் பேரண்ட்ஸ் நம்ம கூட தான் இருப்பாங்களாங்கிறத ஒரு கேள்வியிலேயே அந்த பையன் வந்து சரி நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு முதல்ல மனசுக்குள்ளே நினச்சிட்றான். ரெண்டாவது, இந்த பொண்ணுங்க ஃபஸ்ட்டு மீட்டிங்லேயே ஓன் ஹவுஸ்னு ப்ரொஃபைலில் பார்த்தேன், கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் பேரில் இருக்கா உங்கள் ஃபாதர் பேரில் தான் இருக்கா, இந்த ஒரு கேள்வியை போடுறாங்க. எப்படி இருந்தாலும் பின்னால் வந்து அது ஒரே பையனாக கூட இருக்கும், என்ன இல்லாட்டா ரெண்டு பையங்களாக இருக்கும், எப்படியும் பையனுக்கு தான் வரப்போகுது, அதை யாரும் எடுத்து பக்கத்து வீட்டு பையனுக்கு கொடுத்துட போகிறது இல்லை. இது நல்லா தெரிஞ்சால் கூட உங்கள் பேரில் இருக்கா அப்படின்னு கேட்குற கேள்வியை இப்போ உள்ள பையங்க விரும்புறதில்ல. அதாவது கல்யாணங்கிறது என்ன, உங்கள் ஒரு மேலே அன்பு வச்சு இந்த குடும்பத்தை நம்ம நல்லா பார்த்துக்குவோம், நல்லா சேர்ந்து வாழ்வோம் அப்படின்னு நினைக்காம இந்த மாதிரியெல்லாம் ஒரு மணி மைண்டடாக கேள்வி கேட்குற பொண்ணை வந்து இந்த பையங்க விரும்புறதில்ல. இதனால் வந்து சரி அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் எனக்கிட்ட ஃபோனில் மேடம் இந்த மாதிரிலாம் கேட்டாங்க. இது வந்து 1-2 பேர் இல்லைங்க, 80% வந்து இதனால தான் வந்து அந்த கல்யாணங்கள்லாம் அப்படி தட்டி போகுது. அதே மாதிரி பையங்க பொண்ணுக்கிட்ட பேசுகிறோம்ல, பேசுகிறப்ப இந்த பொண்ணுங்களுக்கு பிடிக்காமல் போகிற 2 கேள்விகள் என்ன அப்படின்னு அலசி பார்த்தோன்னா, இவங்க பையன் பேசுகிறப்பயே நாங்கள் ஒர்க்கிங் கேர்ளாக தாங்க பார்த்தோம் ஆரம்பத்திலேயே. என்னென்னா 2 பேரும் இந்த காலத்தில் ஒர்க் பண்ணால் தான் லோன் போட்டு ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வாங்க முடியும் பாருங்க அப்படின்னு சொல்கிறது. அதாவது ஆரம்பத்திலேயே அந்த பொண்ணோட இன்கம் வேணும் அப்படின்னு சார்ந்து இருக்கிற மாதிரி பேசுகிறத வந்து இந்த பொண்ணுங்க லைக் பண்ணுறதில்ல. பொண்ணுங்க ஒர்க் பண்ணலாம், ஆனால் அது வந்து ஒரு சப்போர்ட்டிவ் இன்கமாக தான் வந்து ஹஸ்பண்ட் நினைக்கணும். அதை நினைக்காம அதை அப்படியே முழுக்க சார்ந்திருக்க மாதிரி பேசுகிறத வந்து அந்த பொண்ணுங்க விரும்புறதில்ல. ஏன்னா மேலை நாடுகள் மாதிரி இல்லை, இப்போ உள்ள இங்கே உள்ள நாட்டில் வந்து பொண்ணுங்க வீட்லேயும் எல்லாம் பண்ணிவிட்டு ஆஃபீஸும் போயிட்டு எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. அதே சமயத்தில் குழந்தை உண்டானா தன்னையும் கவனிச்சுக்கிட்டு வயிற்றில் உள்ள குழந்தையும் பார்த்துக்கிட்டு அப்போ லீவு போட வேண்டியிருக்கும், அப்புறம் குழந்தைய வளர்க்குறப்ப லீவு போட வேண்டியிருக்கும். இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி நேரம் இதெல்லாம் இருக்குது அந்த பொண்ணுக்குங்கிறத நினைக்காம வந்து 2 இன்கம் இருந்தால் தான் முடியும் அப்படின்னு பேசுகிற பையனை வந்து பொண்ணுங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது, பையங்க வந்து கேட்குற ஒரு கேள்வி வந்து பொண்ணுங்களுக்கு பிடிக்கிறதில்ல. அதாவது எங்கள் வீட்டுக்கு வந்தோன்னே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும் அப்படிங்கிறது. உடனே இந்த பொண்ணுங்க எல்லாருமே வந்து இப்போல்லாம் ஒர்க் பண்ணி நல்லா எப்படி இருந்தாலும் இப்போ உள்ள பொண்ணுங்களுக்கு நல்ல சுதந்திரம் இருக்க தான் செய்யுது. இப்போ உள்ள இன்லாஸ்னால எந்த பிரச்சனையும் வர்றது இல்லை. ஏன்னா அவங்க 2 பேரும் சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படி தான் எல்லா இன்லாஸும் நினைக்கிறாங்க. இந்த மாதிரி நேரத்தில் பேசுகிறப்ப ஒரு இந்த பையனே வந்து இது மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்க முடியுமா அப்படின்லாம் கேட்டால் அந்த பொண்ணுங்க கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து சில கேள்விகள்னால தான் வந்து கல்யாணங்கள் தட்டி தட்டி போகுது. வந்து ஒரு 30 வயசுக்கு மேலே உள்ள ப்ரொஃபைல்ஸ் நிறையா இருக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு வர்றதெல்லாம் வந்து 35 to 40 வயசு தான் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கே வர்றாங்க. என்ன அதனால் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு மேற்பட்டு, அதாவது ஒரு 35 வயசில் ஒரு பொண்ணு வரப்போ 40 வயசு பையன் அப்படிங்கிறப்ப வந்து அதை பார்த்த உடனே இல்லை இந்த பையனை பிடிக்கல, என்ன தலை வழுக்கையாக இருக்குது, இப்படி இருக்குது, ஏதோ சில கமெண்ட் எல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படி இப்படி வேறு தோற்றத்தை பார்த்து தள்ளி போயிட்டு இருக்குது. என்ன அதனால் நீங்கள் வந்து இந்த 2 கேள்வியை 2 பேருமே அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கல்யாணங்கள்லாம் நல்லபடியாக ஸ்மூத்தாக போகும். வாழ்த்துக்கள்.